ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் மார்கழி மாதம் முதல் நாள் அன்னைக்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மார்கழி மாதம் அப்படிங்கிறது ஆங்கில வருடத்துடைய கடைசி மாதமாக வர்றது தான். இது டிசம்பர் மாதம் ஜனவரி மாதம் ரெண்டும் கலந்த மாதிரி இந்த மார்கழி மாதம் வரும். மார்கழி மாதத்தில் கோவில்களில் சிறப்பு பூஜைகள், பஜனைகள் இது எல்லாமே நடக்கும். மார்கழி மாத வழிபாடு அப்படிங்கிறது இறையருளை முழுமையாக பெறணும் அப்படிங்கிறதுக்காக செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை தான். மார்கழி மாத பிறப்பன்னைக்கு நம்ம செய்கிற சில குறிப்பிட்ட வழிபாடுகள் நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இதனால் முன்னேற்றம், வளர்ச்சி, மதிப்பு, மரியாதை இது எல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நாளை தவறுவிடாமல் வழிபாடு செய்கிறது மிகவும் சிறப்பு. இறை வழிபாட்டுக்குரிய மிக சிறப்பான மாதங்களில் ஒன்று தான் இந்த மார்கழி மாதம். இந்த மாதத்தில் சிவபெருமானுக்குரிய திருவாதிரை நட்சத்திரத்தில் ஆருத்ர தரிசனம், பெருமாளுக்குரிய வைகுண்ட ஏகாதசி, அனுமனுடைய திரு அவதார தினம் இது எல்லாமே இந்த மார்கழி மாதத்தில் வரும். இது தேவர்களுடைய விடியற்காலை, அதாவது பிரம்ம முகூர்த்த வேலை அப்படின்றதுனால இந்த மாதத்தில் செய்யப்படுகின்ற பூஜைகளுக்கு இறையருளோட தேவர்களுடைய அருளும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. வாழ்க்கையில் குளுமை ஏற்படுத்துகிற சக்தி படைத்த மாதம் அப்படிங்கிறதுனால தான் குளிரான மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுந்து வழிபாடுகள் நடத்துறது ஐதீகமாக இருக்குது. ஒவ்வொரு மாதத்துடைய முதல் நாளான மாதப்பிறப்பையும் சங்கராந்தி அப்படின்னு சொல்கிறோம். அதாவது நவ கிரகங்களுடைய தலைவரான சூரிய பகவான் தன்னுடைய பயணத்தை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாத்திர நாள் தான் இந்த சங்கராந்தி. அந்த வகையில் சூரிய பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசியில் தன்னுடைய பயணத்தை துவங்குற மாதம்தான் இந்த மார்கழி மாதம். அதனால தான் இந்த மாதத்துக்கு தனுர் மாதம் அப்படிங்கிற பேரும் தனுர் சங்கராந்தி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். உலகில் இன்பங்களுக்கான விஷயங்களை தவிர்த்துட்டு இறையருளை பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் மார்கழி மாதத்தில் புதிய விஷயங்களை துவங்குறதையோ சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதையோ தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வருடம் மார்கழி மாதம் டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. திங்கட்கிழமை அன்னைக்கு வருது. ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் இந்த மார்கழி மாதம் இருக்கும். டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி காலையில் ஆறு ஐம்பத்தி ஏழு மணிக்கு தான் மார்கழி மாதமே பிறக்குது. இந்த ஆண்டு மார்கழி மாதத்தில் இருபத்தி ஒம்பது நாட்கள் இருக்குது. மார்கழி மாதத்தில் தினமும் அதிகாலையில் எழுந்து நீராடி வாசலில் கோலம் போட்டு வீட்டில் விளக்கேற்றி வழிபடுறதும், பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு வழிபடுறதும், ஆண்டாளுடைய திருப்பாவையோ மாணிக்கவாசகர் அருளுடைய திருவெம்பாவையும் இசைக்கிறதும் மிக மிக விசேஷம். அதோட ஒரு குறிப்பிட்ட வழிபாட்டினை மார்கழி மாதம் பிறப்பன்னைக்கு செய்கிறதுனால வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேற்றம் ஏற்படும், நம்மளுடைய நோய்கள் நீங்கும், நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் ஏற்படும், உடல் பலம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
மார்கழி மாதத்தில் முதல் நாளில் என்னெல்லாம் நம்ம செய்யணும் அப்படின்னு பார்த்துடலாம். தனூர் சங்கராந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய மார்கழி மாத பிறப்பன்னைக்கு பஞ்ச தேவர்கள் வழிபாடு செய்கிறது மிக மிக விசேஷம். விநாயகர், சிவன், மகாவிஷ்ணு, துர்க்கை, சூரிய பகவானை தான் பஞ்சதேவர்கள் அப்படின்னு சொல்கிறோம். இவங்களில் சூரிய பகவானை மார்கழி மாத பிறப்பன்னைக்கு வழிபடுறது நல்லது. அதிகாலையில் எழுந்து புனித நதிகளில் நீராடி சூரிய பகவானுக்கு நீர் படைத்து வழிபடணும். சூரிய நமஸ்காரம் செய்து சூரிய பகவானுக்குரிய மந்திரங்களை சொல்லி மனதார வழிபடணும். ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் உயர்ந்த நிலையை அடையணும் அப்படின்னா உயர் பதவிகள் கிடைக்கணும், தலைமை பதவி கிடைக்கணும், அரசு வேலை கிடைக்கணும், உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு சூரியனுடைய அருள் நிச்சயம் தேவை. அப்படி சூரிய பகவானுடைய அருளை பெறணும் அப்படின்னா மார்கழி மாதம் முதல் நாளில் இந்த சூரிய வழிபாட்டினை மேற்கொள்கிறது ரொம்பவே விசேஷம். சூரிய வழிபாட்டை வணங்குறதுனால நம்மளுடைய வாழ்க்கையில் என்னெல்லாம் பயன்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது மார்கழி மாதம் முதல் நாளைக்கு சூரிய பகவானை நம்பிக்கையோடையும் பக்தியோடையும் முறையாக நம்ம வழிபட்டால் அவங்க செய்த பாவங்கள்லேருந்து விடுபடுவாங்க. எதிர்மறை எண்ணங்கள் நீங்கி நேர்மறை ஆற்றல்களை அதிகரிக்கும். நோய் இல்லாத வாழ்க்கை கிடைக்கும். ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும். சமுதாயத்தில் உயர்ந்த நிலை, அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை இது எல்லாமே நம்மளை தேடி வரும். சூரிய பகவானுடைய அருளால் எடுத்த காரியங்களை வெற்றி கிடைக்கும். மகிழ்ச்சி, அதிர்ஷ்டம் நிறைந்த வாழ்க்கை நமக்கு அமையும். இது வரைக்கும் மார்கழி மாதத்துடைய முதல் நாள் அன்னைக்கு எந்த மாதிரியெல்லாம் வழிபாடு பண்ணணும், சூரிய பகவானை வழிபட்டால் வாழ்க்கையில் என்னெல்லாம் நன்மைகள் கிடைக்கும், அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் எழுந்து எல்லா வேலைகளையும் செய்து இறைவழியினை வழிபட்டால் நம்மளுடைய வாழ்க்கையில் மேன்மேலும் நம்மளால் வளர முடியும் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம்.